ஐயோ, எதில் மாட்டினான்னு ஒன்றும் தெரியலையே. பயபுல ஃபோன் பண்ணாலும் எடுத்து தொலைய மாட்டேங்கிறான். ஒருவேளை போனெல்லாம் பிடுங்கி எதுவும் வச்சிருக்காங்களா, இல்லை வேற எதுவும் பிரச்சனையானு தெரியலையே. வித்யா மேட்டருக்கு இது தெரிஞ்சு போச்சோ? ஐயோ, 1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணுனா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குன்னு பார்த்தா 1000 பொய்ல ஒரு பொய் தெரிஞ்சா கூட வாழ்க்கை டண்டனக்காவாயிடும்னு இப்போ தானே தெரியுது. ஊர்ல எவன் எவனோ எத்தனையோ கல்யாணம் பண்றானுங்க, அவனுங்களாம் நல்லா தான் இருக்காங்க. ஒரே ஒரு கல்யாணத்தை என் பையனுக்கு பண்ணி வச்சுப்புட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன படிச்ச அந்த பிரம்மனுக்கு தாயா தெரியும்.
ஏங்க மாப்பிள்ளை என்ன கொலை குத்தமா பண்ணினாரு? எதுக்கு இப்படி போலீஸ்ல விசாரிக்கிற மாதிரி அவர் அங்கே நிற்க வச்சிருக்கீங்க? எதுவா இருந்தாலும் சம்மந்தி அம்மாவை தான் வர சொல்லியிருக்கோம்ல, அவரை உட்கார சொல்லுவோம். எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ராணி கம்முன்னு போயிரு, நான் அவ்வளோ கோவத்துல இருக்கேன்.
ஏங்க எவ்வளோ கோவமா இருந்தாலும் முதல்ல என்னாச்சு ஏதாச்சுன்னு உங்க சம்மந்தி அம்மா வந்ததுக்கப்புறம் எந்த முடிவா இருந்தாலும் எடுங்க. இப்படி நீங்க பாட்டுக்கு எடுத்தோம் கவுத்தோன்னு கோவப்பட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்படிதான் கல்யாணம் ஆன புதுசுல இருந்து இப்ப வரைக்குமே இந்த கோவம் மட்டும் என்னைக்கு உங்களை விட்டு போகவே மாட்டேங்குது. என்னைக்குதான் இந்த கோவம் உங்களை விட்டு போகும்னே தெரியல எனக்கும்.
ராணி அவன் பொய் சொல்லியிருக்கான். நேற்று அத்தனை தடவை கேட்கும்போது கூட இந்த மாதிரி வேலை இல்லைன்னு சொல்லியிருந்தா நம்மளாவது ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணியிருப்போம் தானே? அப்படியேவா அவனை விட்டுற போறோம்? அதை விட்டுப்புட்டு வேலை இருக்கு, அதுவும் இவன் செய்யற வேலையை பார்த்து ஊரே பாராட்டுது, அப்படி இப்படின்னு என்னென்ன விட்டு விட்டுக்கிட்டு இருக்கிறான். வாயை திறந்தா அண்ட புழுகு ஆகாச புழுகுதான் போல இருக்கேன்.
ஏங்க என்னதான் இருந்தாலும் அவர் நம்ம மாப்பிள்ளை, நம்ம பிள்ளைய கட்டியிருக்கவரு. இப்படி பாட நீங்க பாட்டுக்கு வாடா போடான்னு பேசினா அப்புறம் நாளை பின்ன ஏதாவது ஒண்ணுன்னா நம்மளை மதிப்பாங்களா? என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ராணி நான் சொல்றத மட்டும் கேளு. அந்த அம்மாவுக்கு போன போட்டு இவ்வளோ நேரம் ஆச்சு. 10 என்றதுக்குள்ள வந்து சேரணும்னு சொன்னா இன்ன வரைக்கும் வரல. அப்ப அந்த அம்மாவும் கூட்டு களவாணி தான் போல இருக்கு. முதல்ல போன போடு, எங்க இருக்குன்னு கேளு. இல்லையா எங்க இருக்குதோ அந்த இடத்துக்கு நம்ம போவோம். ஆத்தாடி, நம்ம அம்மா நம்மளை கோத்து விட்டுட்டு எஸ்கேப் ஆயிருச்சோ? ஐயோ, செய்யும் செய்யும், எங்க அம்மா எல்லாம் செய்யற ஆளுதான். இப்ப என்ன பண்றது?
ஆத்தாடி ஆத்தா, சம்மந்திக்காரி தானே கூப்பிடுறா. இந்த போனை எடுத்தாலும் பிரச்சனை தான், எடுக்கலைனாலும் பிரச்சனை தான். ஐயோ ஐயோ.
என்ன அந்த அம்மா போனை எடுத்துச்சா இல்லையா?
இல்லைங்க எடுக்கல.
இதுல இருந்தே தெரியல இவங்க குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னு. அந்த அம்மாவும் கூட்டு களவாணி தான் போல இருக்கு. இரு இரு, நான் 10 நிமிஷம் தான் பார்ப்பேன், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு.
ஹலோ சம்மந்தி, எங்க இருக்கீங்க? எவ்வளோ நேரம் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கேன், ஃபோன் எடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ சம்மந்தி, கோவப்படாதீங்க சம்மந்தி. ஃபோனு இந்த பர்சுக்குள்ளே கிடந்துச்சுங்க. நான் ஆட்டோவில் நம்ம வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கேன். ஆட்டோ எதுவும் கிடைக்கலங்க. அத்தை கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. இப்போ தான் போன அடிச்சதே பார்த்தேன். இந்த வந்துக்கிட்டே இருக்கேங்க. இந்த 2 நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன்.
சரி சரி, சீக்கிரம் வந்து சேருங்க. சம்மந்தி வந்துட்டு இருக்காங்களாமா, ஆட்டோ கிடைக்கலையாமா.
ஓ, முதல்ல எல்லாம் இங்க வரும்போது கார்ல வருவாங்க, இப்ப என்ன ஆட்டோ கிடைக்கலையா?
மருமவளே மருமவளே, அசந்து தூங்குது போல அந்த பொண்ணு. மாத்திரை போடவும். துருவா, அம்மாவை எழுப்பிடி தங்கம். எழுப்பி அம்மாவுக்கு இந்த குங்குமத்தை வச்சு விடு. அம்மா அம்மா.
துருவா, என்னப்பா?
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கும் மேல, சொத்து சுகம் ஏதோ வேண்டாம் ஐயா.
என்னடி தங்கம், கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா?
அம்மா, உனக்கு நல்லா சாமி கிட்ட நான் கும்பிட்டது தெரியுமா?
தங்க புள்ள.
எம்மாடி, இப்போ உடம்பு எப்படிம்மா இருக்கு?
பரவாயில்லைங்க மாமா, முதல்ல இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. உடம்பு தான் அங்கங்கே ரத்தம் கட்டின மாதிரி இருக்கு.
இத்தனை நாள் வேலை செய்யாம இப்பதானம்மா வேலை செஞ்ச, அதனால அப்படித்தாம்மா இருக்கும்.
கையெல்லாம் தூக்கவே முடியல மாமா.
சரிம்மா, நான் தண்ணி காய வச்சு ஒத்தரம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றேன். துரை வந்தோடனே ஒத்தரம் கொடுத்தானா கொஞ்சம் இந்த ரத்த கட்டெல்லாம் குறையும். சின்ன பொண்ணு, உடம்பு எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்லைங்க.
என்ன குங்குமம்லாம் வச்சிருக்க?
துருவாவும் மாமாவும் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு குங்குமம் கொண்டு வந்திருக்காங்க. அதான்.
ஓ சரி சரி. இப்போ காய்ச்ச பரவாயில்ல தானே? உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
இல்லைங்க, அங்கங்கே கை கிட்ட ரத்த கட்டு மாதிரி தான் இருக்குது. அப்புறம் காலெல்லாம் ஒரு மாதிரி வலிக்குது, அவ்வளோதான்.
டேயப்பா, அங்க தண்ணி காய வைக்கிறேன். மருமவளுக்கு அப்புறமேட்டுக்கு ஒத்தரம் வச்சு விட்டுரு, சரியா? ஆ சரிங்கப்பா. இப்ப சாப்பாடுப்பா? மருமவளை விட்டுட்டு நம்ம மட்டும் என்ன அது இதனை ஆக்கி சாப்பிட முடியும்? மருமவளுக்கு வச்ச கஞ்சி வச்சிருக்கேயா? ஒரு 2 துண்டு கருவாடு வறுத்து வச்சிருக்கேன். நம்ம அதை சாப்பிடுவோம். மருமவ அந்த கஞ்சியை குடிக்கட்டும்.
ஏங்க, எனக்கு தான் உடம்பு சரியில்லை. எள்ளு தான் என்னைக்கு காயுதுன்னா எலிப்புழுக்க ஏன் சேர்ந்து காயணும்? எனக்கு தானே உடம்பு சரியில்லை, நான் கஞ்சியை குடிக்கிறேன். மாமா, நீங்கள், பையன் 3 பேரும் ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கங்க.
எமாடி, வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைனாலும் இன்னொருத்தர் வாய் ருசியெல்லாம் எதிர்பார்க்க கூடாதுமா. அவங்களுக்கு உடம்பு நல்லா இல்லைன்னா நம்மளும் அதை பொறுத்துக்கிட்டு தான் இருக்கணும். அதை விட்டுவிட்டு ஆர்டர் பண்ணி தின்னா அந்த மனசு ஏங்கி போகாதா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உனக்கு உடம்பு நல்லா ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே, இப்படி ஒரு கூட்டுக்குள்ளதான் வாழ ஏங்குதே.
ஆத்தாடி ஆத்தா, வீட்டை பார்க்கும்போதே பயமா இருக்கே. வீட்டுக்குள்ள இருக்கவங்க என்ன கதியில இருக்காங்கன்னு தெரியலையே ஆண்டவா.
சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் அந்த அம்மா வரவே இல்லை. நீ போனை போடு, முதல்ல போனை போடுன்னு.
ஐயோ, இப்ப எதுக்கு பறந்துகிட்டு இருக்கீங்க? முதல்ல தானே ஃபோன் போட்டேன். சும்மா சும்மா ஃபோன் பண்ண என்ன நினைப்பாங்க?
இங்க பாரு, இது சரியான ஃப்ராடு குடும்பம் போல இருக்கு. அந்த அம்மா என்னமோ வரேன் வரேன் வரேன்ட்டு இவ்வளோ நேரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. முதல்ல எல்லாம் கூப்பிட்ட நிமிஷத்துல வந்து நிற்கும். இப்ப என்னன்னா வண்டி கிடைக்கலன்னுது, அது கிடைக்கல இது கிடைக்கலன்னுது. இந்த ஃப்ராடு பையனும் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டு திரியறான். ஃப்ராடு குடும்பமா மட்டும் இருக்கட்டும். இந்த மாப்பிள்ளைய பார்த்து வச்சான் பாரு அந்த புரோக்கரு, அதனாலதான் இங்கிட்டு வராம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான் போல இருக்கு. அவன் இவன் அப்புறம் இந்த கல்யாணத்துக்கு வந்து அந்த கிளவி மொத்த குடும்பத்தை கட்டி தொங்க விட்டுருவேன்.
சம்மந்தி,
ஏ ஆத்தா, வர சொன்னா உனக்கு இம்புட்டு நேரமா ஆடி அசைஞ்சு வந்துட்டு இருக்க. இவங்க கிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டு பேரும் அல்லோல் போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன வந்துச்சுன்னு வந்து நிக்கிறத பாரு.
வாங்க வாங்க, வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணுமா இல்ல எப்படி வேற எதுவும் பண்ணணுமா?
என்னங்க சம்மந்தி, என்ன ஆச்சு? ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
ஏங்க, முதல்ல வந்தவங்கள உட்கார வச்சு சாவகாசமா பேசலாங்க.
சாவகாசமா பேசுறதா? சாத்தி போட்டு பேசுவேன். வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு ராணி.
சம்மந்தி, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க என்னன்னு தெரியல. இந்த படுபாவி என்ன பண்ணணும்னு சொல்லுங்க சம்மந்தி. நீங்க கோவத்துல இருக்கீங்கன்னு தெரியுது, என்னன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும்.
பையனையா பெத்து வச்சிருக்கீங்க? ஃப்ராடு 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 நாய்.
சம்மந்தி, என்ன இப்படி பேசுறீங்க? என்னதான் இருந்தாலும் அவன் உங்க மாப்பிள்ள.
மாப்பிள்ளையாவது மண்ணாங்கட்டியாவது. ஃப்ராடு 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 பையல, ஃப்ராடு பையல. மூஞ்ச பாரு, இவன் மூஞ்சில முடிச்சா கூட பொடிக்கு போயல சிக்காது. ஃப்ராடு. இவனை பார்த்தாலே நல்ல சப்பு சப்புன்னு அரையணும் போல இருக்கு. நேத்து வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு எங்கிட்ட உட்காந்து தெரிஞ்சுட்டு நேத்து என்கிட்ட சொல்றான், நான் அப்படி வேலை செஞ்சேன் இப்படி வேலை செஞ்சேன், ஊரே என்னை பார்த்து பெருமையா பேசுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போய் அந்த ஆபீஸ்ல கேட்டான், இப்படி ஒருத்தன் வேலையே செய்யல பொய் சொல்லிக்கிட்டு திரியிறான். அங்க கூட்டிட்டு போனா காலில் விழுந்து கதறான். இதுதான் நீங்க வளர்த்திருக்க லட்சணமா?
அப்பாடா, இந்த விஷயம் தான் தெரிஞ்சுதா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன். இப்போ என்னத்தை பண்ணுவோம்? ஒரு நாடகத்தை போட்டுற வேண்டியதுதான். என்ன சம்மந்தி சொல்றீங்க? வேலை கிடைச்சிருச்சுன்னு என்கிட்ட சொன்னா, வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்ல வந்தா நான் கல்யாணத்தை பண்ணனே. நீங்க சொல்றத பார்த்தா வேலை கிடைக்கலையா? படுபாவி பயலே, படுபாவி பயலே, நீ எல்லாம் மனுஷனாடா? நீ எல்லாம் மனுஷனா? போய் செத்து தொலை. வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்ல வந்தானடா நான் பிள்ளைய கட்டி வச்சேன். ஒரு புள்ள வாழ்க்கையை வீண் பண்ணிட்டியே, நீ எல்லாம் மனுஷனா? மனுஷனா?
ஐயோ அம்மா வலிக்குதுமா, விடுமா. ஐயோ ஐயோ அம்மா வலிக்குது, ஐயோ விட்டுருமா, ஐயோ அம்மா வலிக்குதுமா.
ஏண்டா என்னென்னமோ சீட்டெல்லாம் கொண்டு வந்து காட்டியேடா, வேலை கிடைச்சிருச்சு வேலை கிடைச்சிருச்சுன்னு என் வயிற்றுல பாலை வாத்துட்டியேன்னு நினைச்சு அம்புட்டு சந்தோஷப்பட்டேன். படுபாவி படுபாவி, இம்புட்டு துரோகத்தையும் பண்ணிட்டு தான் இருந்திருக்கியா? நீ சாவு, நீ சாவு, செத்து தொலை. நீ எல்லாம் பையனா? நீ எல்லாம் பையனா?
சம்மந்தி சம்மந்தி அடிக்காதீங்க, விடுங்க விடுங்க.
சமந்தி, எனக்கு இருக்க கோவத்துக்கு இவன் கையை காலை முறிச்சு அடுப்புல வச்சா கூட என் கோவம் தனியாது சமந்தி. படுபாவி பையன் எப்படி ஏமாத்திருக்கான் பாருங்க. நான் அப்பயும் கேட்கறேன், ஏண்டாப்பா உனக்கு வேலை கிடைச்சிருச்சு தானே அப்படின்னு. ஆமாமா எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, இம்புட்டு சம்பளம் அம்புட்டு சம்பளம்னு சொன்னா சமந்தி. அதை நானும் நம்பிட்டேன். நான் என்ன உங்களை மாதிரி என்ன படிச்சா இருக்கேன்? நான் அந்த அளவுக்கு படிக்காத முட்டாளாச்சே. இவன் என்னென்ன சீட்டை கொண்டு வந்து காட்டுனா அது எல்லாமே இங்கிலீஷில் டைப் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் எல்லாம் வேலை கிடைச்சிச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சு இவனை பொண்ணு பார்க்க சொல்லி எல்லாம் அமைய வச்சு கடைசியில பார்த்தா இந்த படுபாவி ராஸ்கல் இப்படி பண்ணியிருக்கானே. நீ எல்லாம் சாவு, நீ எல்லாம் உயிரோட எதுக்கு இருக்க? ஒரு புள்ள வாழ்க்கை கெட்டுப்பட்டியேடா. சாவு, நீ சாவு, நீ சாவு.
சரி விடுங்க விடுங்க சம்மந்தி, விடுங்க. எதுக்கு இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்க? விடுங்க.
இல்ல சமந்தி, இந்த படுபாவினால நீங்க எல்லாரும் என்ன தப்பா எடுத்துக்கிறீங்கல்ல. நான் அவ்வளோ தூய்மையானவர், என்னையவே சந்தேகப்பட்டுட்டீங்களே. என் மருமவ, என் தங்க பிள்ளைய நான் தங்க தங்கமா தாங்கியிருக்கேன். ஏமாடி, நீ அங்க வீட்டுக்கு வந்திருந்த உனக்கே தெரியும்லம்மா, உன்னை எப்படி பார்த்துக்கிட்டேன். ஆனா என்ன போய் எல்லாரும் சந்தேகப்பட்டுட்டீங்களேம்மா. இருக்கிறமோ இந்த படுபாவி பையன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுமா. இவனை இப்பயே கூட்டிட்டு போய் காக்காக்கு இரையாக்கிடுறேன். விடுங்க விடுங்கம்மா.
ஐயோ என்ன பேசிட்டு இருக்கீங்க? விடுங்க, எதுவும் பிரச்சனை இல்லை. சரி விடுங்க, ஒரு நிமிஷம் பொறுமையா இருங்க. ஏங்க பாத்தீங்களா, சம்மந்தி அம்மாவுக்கே ஒன்றும் தெரியல. மாப்பிள்ளை தான் ஏதோ பண்ணியிருக்காரு. முதல்ல மாப்பிள்ளை கிட்ட என்னன்னு கேட்போம்.
படுபாவி அம்மா, நேக்க என்ன கோத்து விட்டு நீ எஸ்கேப் ஆயிட்ட பத்தியோ? நீ எல்லாம் மனுஷியா?
நடந்தது என்னன்னு சொல்லு.
ஏய், எதையாவது ஒன்று சொல்லி சமாளிச்சிருடா. ஒரு உயிர் என் உயிர் தப்பிச்சாலும் உன்னைய காப்பாத்திடுவேன். இல்லைன்னு வச்சுக்க ரெண்டு பேரும் பரலோகம் போக வேண்டித்தான். சொல்லி தொலை பேயே, சொல்லி தொலை.
அது அது வந்து இன்டர்வியூ போனேன், செலக்ட் ஆகல. அம்மா கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியல. அதான் நானே ஒரு பேப்பரை எடுத்துட்டு போய் அம்மாட்ட கட்டி வேலை கிடைச்சிருச்சுன்னு சொன்னேன். இதுக்கும் அம்மாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கான். அட கடவுளே, டேய் உனக்கு என்னடா பாவம் பண்ணேன்? உனக்கு எதுல குறை வச்சேன்? இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை அம்மா உனக்கு நான் வாங்கி கொடுத்துருக்க மாட்டேனா? அதை விட்டுட்டு போய் சொல்லியிருக்கியேடா படுபாவி படுபாவி.
இதுவாது உண்மையா இல்ல இதுவும் சக்கரை தடவுன பொய்யா?
அது உண்மைதான்.
ஏங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அப்படிலாம் பேசாதீங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம பொண்ணு கொடுத்தவங்க, என்னைக்கு இந்த மாதிரி பேசக்கூடாது.
சமந்தி, உங்களை கஷ்டப்படுத்தி இருந்தா உங்க காலில் கூட விழுறேன் சமந்தி. என் பையன் பண்ணின பாவத்துக்கு என்ன மன்னிச்சிருங்க சமந்தி.
இது மட்டும் தான் மறைச்சிருக்கே, இன்னும் வேற ஏதாவது இருக்குதா?
கொஞ்சமாவது மரியாதையா பேசுங்க.
அவன் உள்ள முகத்துக்காக பாக்குறேன். இங்க பாரு, வேலை இல்லைன்னா அன்னைக்கே சொல்லியிருந்தேன்னா ஆபீஸ்ல ஒரு வேலையை போட்டு கொடுத்துருப்பேன். அதை விட்டுப்புட்டு தேவையில்லாத வேலையை பார்த்து இப்ப எங்க வந்து நிறுத்தி இருக்க பாத்தியா? உன்னால என்னோட ஃப்ரெண்டு என்னை பத்தி எவ்வளவு கேவலமா நினைப்பான். இனிமேலாவது ஒழுங்கா இரு. அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையை பார்த்த தொலைச்சிருவேன்.
சம்மந்தி நீங்க எதுவும் எடுத்துக்காதீங்க. அவர் மற்ற விஷயத்துல கூட எப்படியோ ஒன்று பொறுத்து போயிடுவார். என் விஷயத்துலேயும் நம்ம கயல் விஷயத்துலேயும் அவர் ரொம்ப மோசமானவராக மாறிடுவார். ஏதாவது இருந்தாலும் இப்பயே சொல்லிடுங்க. அவர்கிட்ட பேசி நான் அவர் மனசை மாற்றிடுறேன். நீங்கள் பாட்டு கம்முன்னு இருந்து அவராக எதையாவது ஒன்று கண்டுபிடிச்சாருன்னா அப்புறம் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது.
எம்மா என்னம்மா இப்படி கேக்குறாங்க? எல்லா உண்மையும் சொல்லிடுவோமா?
எரும மாட்டு பையில, எரும மாட்டு பையில, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்குதா என்னன்னே தெரியல. ஏண்டா அவங்க சொல்லுன்னு சொன்னா நம்ம சொல்லக்கூடாதுடா, கமுக்கமாக இருக்கணும். அதை விட்டுவிட்டு அவங்களே கேட்குறாங்கன்னு சொன்னோன்னு வச்சுக்க, இதுதான் சாக்குன்னு வாயில வார்த்தையை வாங்கி நெத்தியில கண்ணை வச்சு ஒரே போடு, ரெண்டு பேரும் போட்டு தள்ளிடுவாங்கடா.
மருமவளே, என்னம்மா குழம்பு வைக்கிற? ஒன்று காரத்தள்ளி கொட்டிடுற, இல்லைன்னா உப்பள்ளி கொட்டிடுற. கொஞ்சமாவது சமைக்கிறதுல கவனம் வேணும். சமையல்ல கவனம் இல்லை போலியே இப்பெல்லாம்.
இல்லையே அத்தை, நல்லா தான் வச்சேன்.
என்னத்தை நல்லா வச்ச? வர மிளகாயை ஒரு 4 வச்சா போதும். நல்லா 4 வச்சாலே நல்லா நறுக்கு சுருக்குன்னு இருக்கும். அதை விட்டுவிட்டு 6-7 மிளகாயை போட்டு வச்சிருப்ப போல இருக்குது. சரியான காரம், வாயில வைக்கவே முடியலை.
நல்லா மூக்கு மட்டும் திங்க வேண்டியது. வீட்டில் ஒரு வேலை பார்க்கறதில்ல. திங்கிறதுலையும் நல்லா ஒன்றத்தையும் அது வேணும் இது வேணும்னு கேட்டு வாங்கி திங்கிறது. தின்னுப்புட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்ல வேண்டியது. சரியில்லைன்னா அப்பயே இல்லைம்மா எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வைக்க வேண்டியதானே. 2 தட்டு 3 தட்டுன்னு உள்ளே இறக்க வேண்டியது. அதுக்கப்புறம் நொட்டை சொல்ல வேண்டியது.
வெயில் காலம் வந்துருச்சுமா, நீ பாட்டுக்கு காரத்தள்ளி கொட்டி அதுக்கப்புறம் வயிற்ற கலக்கிக்கிட்டு தான் பாத்ரூமுக்கு வீட்டுக்கும் பாத்ரூமுக்கு வீட்டுக்கும் அலைஞ்சிக்கிட்டு கிடக்கணும்.
ம் சரிங்க அத்தை, குறைச்சிட்றேன்.
குறைச்சிட்றேன்னா ஒரே தான் குறைச்சிருவேன், உப்பு சப்பு இல்லாமல். அதனால கொஞ்சம் பார்த்து சம கவனம். முதல்ல வீட்டில் இருக்க வரைக்கும் வீட்டில் இருந்துச்சு. என்னைக்கு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு ஆடிக்கிட்டு போனியும் அதோட முடிஞ்சிச்சு. நம்ம என்னத்தை சொல்கிறத கேட்குறாங்க.
ஏய் மாமியார் கிழவி, நீ சுற்றி வளைச்சி எங்கே வருவன்னு எனக்கு தெரியாது. ம்
போ, உள்ளே போய் வேலை எதுவும் இருந்தா பாரு.
நான் வேலையை பார்ப்பேன். ஆனால் நீ வீட்டில் உக்காந்துக்கிட்டு கதை அடிக்கிறதே வேலை பொழப்பா பார்க்குற.
நாளைக்கும் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு ஆடிக்கிட்டு போவேன். நாளையோட உன்னை முடிக்கிறேன்டி. வாயா வா. என்ன வேலை முடிஞ்சிருச்சா? இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட?
இவ்வளோ சீக்கிரம் வந்தியா? மா, மணி 8:30 ஆகி போச்சுமா.
8:30 தானடா ஆகுது. ஒரு 9:30 மணிக்கு வர வேண்டித்தானே? அதை விட்டுவிட்டு இப்பயே வந்து உக்காந்துக்கிட்டு இருக்க. எவனாவது தோட்டத்தில் வந்து எதையாவது ஒன்று பண்ணிவிட்டானா என்ன பண்ணுறது? பம்பு சட்டை கிம்பு சட்டை எது கழட்டிக்கிட்டு ஓடிட்டானா என்ன பண்ணுறது? இருந்து பொறுத்து வர வேண்டிதானே.
ஏமா, எனக்குன்னு வயிறுன்னு ஒன்று இருக்குமா, அதுக்கு பசின்னு ஒன்று இருக்கும். மதியானம் சோறு கொண்டு வரீங்க 12 மணிக்கு, அதுக்கப்புறம் ஒரு காப்பி தண்ணியாவது கொண்டு வரீங்களா என்ன? வயிறு பசிக்காதா?
சரி சரி, பசியோட வந்திருப்ப, போ போ போய் சாப்பிடு போ. முதல்ல எல்லாம் அதே வயிறு தானே இருந்துச்சு. வீட்டுக்கு வருவான் 9:30 மணி 10 மணி. இப்போ பொண்டாட்டி வீட்டுக்கு வந்தாலும் வந்தா 8 மணி 8:30 மணிக்கெல்லாம் ஓடி வந்துடுறான். என்னத்தை சொக்குப்பொடி போடுவாளோ என்னவோ தெரியல அப்பா.
ஏய் என்ன, நான் தான்.
சீ, பயந்தே போயிட்டேன். போங்கங்க அங்கிட்டு.
எதுக்கு பயம்? நான் தான் உன்னை வந்து டச் பண்ணுவேன், வேற யார் தொடுவா?
நீங்க தான், வேற யாரு இருந்தாலும் பயந்துட்டேங்க திடீர்னு.
அப்படி என்ன முன்னுரமா போனை பார்த்துக்கிட்டு இருக்க?
எங்க தையல் கிளாஸ் போகிறேன்ல, அங்கே 1 மணி நேரம் தானே தையல் கற்றுக்க முடியும். அதுவே நம்ம வீட்டில் ஒரு மிஷின் இருந்துச்சுன்னா அதுலேயும் நம்ம தையல் கற்றுக்கிட்டோம்னா சீக்கிரமாக தையல் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை செய்கிற அக்கா சொன்னாங்கங்க. எனக்கும் ஆசையாக இருக்குது. எனக்கு ஒரு மிஷின் வாங்கி தரீங்களா?
வாங்கிட்டா போச்சு. என் பொண்டாட்டி ஆசைப்பட்டு எதுவுமே கேட்டதில்ல, முத தடவை கேட்டிருக்க. வாங்கி கொடுக்காம இருந்துருவானா என்ன?
எப்படியும் எனக்கு பெரிய மிஷின்லாம் வேணாங்க, சின்ன மிஷினாக இருந்தால் கூட போதும். இந்த பெடல் மிஷின் மாதிரி. அதுக்கப்புறம் தான் அங்கே கொடுத்துருவாங்கல்ல, அதுக்கப்புறம் நான் அதையே வச்சுக்குவேன்.
இங்க பாரு, அவங்க கொடுக்குறாங்களோ இல்லையோ அது நமக்கு தேவையில்லை. என் பொண்டாட்டி நீ ஆசைப்பட்டு கேட்டுட்ட, உனக்கொசரம் ஆர்டர் பண்ணி நான் வாங்கி தரேன்.
Thank you so much.
என்னையா வீடு பூட்டி கிடக்குது?
உன் மனைவி எங்க வெளியே போயிருக்காங்களே என்னவோ.
இந்த நேரத்துல எல்லா வீட்டுல உள்ளவங்களும் வீட்டுல இருப்பாங்க. இவ எங்கிட்டு வெளியே போறா? ஒருவேளை வெளியே கதவை பூட்டிட்டு உள்ள இது இருக்காளோ?
சந்தேகப்படலாம், அதுக்குன்னு இப்படியா?
இல்லப்பா, உங்களுக்கு இவளை பத்தி தெரியாது. பாக்குறதுக்கு தான் இவ இப்படி இருப்பா. ஆனா 10 வீட்டுக்கு வெடி வச்சுட்டு வந்துருவா. அப்படியாப்பட்ட ஆள் இவ. போன் பண்ணாலும் எடுத்து தொலைய மாட்டேங்கிறா. எங்கிட்டு போய் தொலைஞ்சான்னு தெரியல.
எப்பா அங்க பாரியா, முத்து வாரான். முத்துக்கிட்ட என்னன்னு கேளு.
ஏன் எல்லாரும் வெளியே நின்றுட்டு இருக்கீங்க?
உன் ஆட்டக்காரி எங்கிட்டு போனான்னு தெரியலப்பா, அதனால தான் வெளியே நின்னுக்கிட்டு இருக்கோம்.
அம்மா வெளியே போயிருக்காங்களா? ஏன் கதவு பூட்டியிருக்கா?
ஆமையா, கதவு பூட்டி தான் கிடக்கு. ராட்சசி எங்கிட்டு போனான்னு தெரியல. உங்களை பசியோட இருக்காங்க, காசு வேற உள்ள வச்சு பூட்டி கிடக்குது.
இருங்க, என்கிட்ட ஒரு சாவி இருக்கு, நான் கதவை திறந்து விட்றேன், நீங்கள் உள்ளே போயிருங்க. அம்மா சமைச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. நான் உங்களுக்கெல்லாம் போயிட்டு கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
இல்லப்பா, நீ கதவை மட்டும் திறந்து விடு, நாங்க பாத்துக்கிறோம்.
இருக்கட்டும்பா, இருங்க, நான் திறந்து விட்டுறேன், நீ போய் வாங்கிட்டு வரேன். எல்லாரும் உள்ளே போங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா.
இந்த அம்மா எங்கே போணுச்சு?
ராட்சசி எங்கிட்டு போய் தொலைஞ்சான்னு தெரியல. வேணும்னே கதவை பூட்டிட்டு போயிருக்காயா இவ. இவள சாதாரணப்பட்ட ஆள் இல்ல, கேடி கேப் மாதிரி.
சரி விடியா, அதான் நம்ம உள்ள வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன?
அடுத்தவன் நல்லா இருந்துடக்கூடாது. இவளோட பொறுத்த வரைக்கும் இவ மட்டும்தான் நல்லா இருக்கணும். அடுத்தவன் நல்லா இருந்தான் அவளைத்தான் அவன் அழிச்சு மண்ணோட மண்ணை ஆக்கி கீழே படுக்க வைக்கல, இவளுக்கெல்லாம் தூக்கமே வராது. கேண்டி, எங்கடி போயிட்டு வர?
எங்க போயிட்டு வந்தா உனக்கு என்ன?
எங்க போயிட்டு வந்தா உனக்கு என்னவா? ஏய், நேரம் கட்ட நேரத்துல எங்கிட்டு போய் சுத்திட்டு வர்றேன்னு கேட்டேன். ஆள் இல்லாத நேரத்துல இப்படிதான் சுத்திக்கிட்டு தெரிஞ்சியா? சொல்லு.
ஆமா, சுத்திக்கிட்டு திரியறாங்க.
ஏடி, போறதான் போற, கதவை பூட்டிவிட்டு நீ பாட்டுக்கு உய்யாரமா சாவி எடுத்துட்டு போறியே. வந்து நாங்க எம்பிட்டு நேரம் வெளியே நிக்கிறது?
யோ, நானே வயித்தெரிச்சல் பிடிச்சி கிடக்குறேன், கம்முனு இரு சொல்லிவிட்டேன்.
அடுத்தவன் நல்லா இருந்தாலே பிடிக்காது, வயித்தெரிச்சல் பிடிச்சவளே. உனக்கு என்னடி வயித்தெரிச்சல் தனியா?
யோ, கம்முனு போயா, இருக்கிற கடுப்புல நீ வேற நல்லா வாங்கிட்டு போயிட போற.
உனக்கு மட்டும் தான் கடுப்பு வருமா? ஏன் எங்களுக்கெல்லாம் வராதா? வெளியே அம்புட்டு நேரம் அவங்களை நிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன், நீ அப்படியே சாவகாசமா வந்துட்டு வயித்தெரிச்சல் வருதா? எட்டுக்கிட்டு மிதிச்சேன்னு வை.
நீ அடிச்சு கொன்றுயா, கொன்று. ஏற்கனவே பைத்தியம் முடிச்சு கிடக்குறேன். அவனால நான் அங்க போய் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆச்சு. இதுல நீ வேறயா?
எவன்டி அவன்? எவன் அவன்?
யோ, நம்ம பையன் தான், வேற யாரு?
அந்த பொறுக்கியா? அவனுக்கு என்ன?
பையனை பொறுக்கி கிறுக்கின்னு சொன்னா அம்புட்டுதான் சொல்லிட்டேன்.
அவன் பொறுக்கி இல்லாம வேற என்னடி?
பெத்த தகப்ப மாதிரியே பேசிட்டு இருக்க நீயே.
அவன் இல்லை நான் புள்ளையே இல்லைன்னு தலை முழிக்கிட்டேன். அவனை பெத்த தகப்பனா வேற பேசணுமா?
கம்முனு போயா அங்கிட்டு.
யோ ஏதோ பிரச்சனை போலயா, என்னன்னு கேளு. அதை விட்டுவிட்டு இப்படி பேசினா எப்படி?
என்ன கன்றாவிடி?
அது வந்தியா, நம்ம பையனுக்கு வேலை இருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணோம். அவன் கேம்பஸில் செலக்ட் ஆயிட்டான்னு. கடைசியில் அவன் செலக்ட் ஆகல, அங்கிட்டு வேலையும் கிடைக்கலன்னு அவன் மாமனாருக்கு தெரிஞ்சு போச்சியா. அதுதான் வீட்டுக்கு கூப்பிட்டு விசாரிச்சு என்ன கிளி கிளி கிழிச்சு தொங்க விட்டுட்டதுயா. போதாத குறைக்கு நம்ம பையனையும் பாடா படுத்தி எடுக்கிறாரு. போயும் போய் வீட்டோட மாப்பிள்ளையா போன சொத்து சுகையெல்லாம் ஒத்த புள்ளனால மொத்தமாக நமக்கு தான் வரும்னு நினச்சி கட்டி வச்சா ஒரு உண்மை தெரிஞ்சதுக்கே இந்த கிளி கிழிக்கிறாங்க.
ஒரு உண்மை தெரிஞ்சதுக்கே இந்த கிளினா மொத்த உண்மையும் தெரிஞ்சா? ஐயோ ஐயோ, உன்னையெல்லாம் நினைச்சா எனக்கு சிரிப்பா தான் இருக்கு.
நீ எல்லாம் மனுஷனே கிடையாது தெரியுமா? பெத்த பையன் மாட்டிக்கிட்டான்னு சொல்றேன், அவனை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிப்பியா? அதை விட்டுப்பட்டு கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு கிடக்குற. சீ,
ஏண்டி, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நீங்களாம் மாட்ட போற ஆளுதான். அப்புறம் ஏண்டி நடிச்சுக்கிட்டு திரியிற? நீ எப்பயோ மாட்ட வேண்டியது இன்னைக்கு மாட்டிட்ட, அவ்வளவுதான்.
நீ எல்லாம் மனுஷனே கிடையாது தெரியுமா? ச்சே.
ஆயிரம் போய் சொல்லியாவது கல்யாணம் பண்ணலான்னு சொல்லி இவங்களா குருட்டுத்தனமா மனப்பாடம் பண்ணிக்கிட்டு கடைசியில எங்கிட்ட வந்து நிக்குது பாத்தீங்களா ஐயா? ஏ மகா, இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி அனல் பக்கத்துல உட்காந்துருக்கிறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்குல்ல. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்மளும் சம்பாதிப்போம்ல. சம்பாரிச்சு நிறைய காசுல சேர்த்தோனையும் நம்மளும் இந்த மாதிரி ஒரு வீடு கட்டி அங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம்.
கண்டிப்பாங்க, எல்லாத்துக்குமே சொந்த வீடுன்றது கனவாக தான் இருக்கு பல பேருக்கு. அந்த கனவு என்னைக்காவது ஒரு நாள் நினைவாகும்.
சின்ன வயசுல அப்பா அம்மா இருக்கும்போது இப்படிதான் மகா. அம்மா மார்கழி மாசத்துல நேரமா எந்திரிச்சிருவாங்க. ஊர்லயும் ராமர் பஜனை எல்லாம் நடக்கும். அந்த டைம்ல எல்லாம் அம்மா கோலம் போடுறாங்கன்னு சொல்லி எந்திரிச்சு ஓடி வந்து வெளியே உட்காந்துக்குவேன். கோலம் அம்மா போட போட அம்மா குளிருதுமா குளிருதுமானா அம்மா எனக்கோசரம் அந்த இடத்துல ஒரு நெருப்பு போட்டு அனலை பத்த வச்சுட்டு அதுல குளிர் காஞ்சிக்கிட்டே நீ இருடா தங்கம் அப்படின்னு சொல்லும். அதெல்லாம் என்ன நினைச்சு பார்க்கும்போது அந்த பழைய காலத்து நினைவுகள் இப்பெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு.
என்னைக்குமே அம்மா மடி சொர்க்கம் தானேங்க.
இப்ப நினைச்சா கூட என் அம்மா எனக்கு பொண்ணா பிறக்கணும்னு தான் தோணுது.
கண்டிப்பா நம்ம அத்தையே நம்ம வீட்டுக்கு வருவாங்க, கவலையே படாதீங்க.
ஆமா மகா.